திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் சிவபெருமானுடைய பேரருட்தன்மையெல்லாம் விளக்கி அவனை தொழுமின்கள், தொழுதால் அவனுடைய பேராற்றலை பேர் அருளை பெறலாம் என்று நமக்கு வழிகாட்டுகின்றார். அவன் பிறப்பு இறப்பு இல்லாதவன், பிறப்பிலி தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி என்றும் பிறவாயாக்கை பெரியோன் என்றும் சிவனை போற்றுவார்கள் அடியார்கள். அவனுக்கு தாயில்லை தந்தையுமில்லை, தானே தோன்றிய தயாபரன். ஆனால் நமக்கு அவன் தாயாகவும் தந்தையுமாக வந்து தாங்குகின்ற தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் வள்ளலார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்பது சிவபுராணம். அப்படி அவனுக்கு தாயில்லை, ஆனால் நம்மை அவன் தாயாகி வந்து தாங்குவான். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து என்பது போல. என்னை நீங்கா அன்னை போல் அருள் பொழியும் கருணை வாரி என்று தாயுமானவர் சொல்லுவார். அன்னையென வந்து என்னை தாங்கும் குரு என்றும் அவரே பாடுவார். அப்படி அவனுடைய பிறப்பில்லாத தன்மையை சொல்லி, ஆனால் நமக்கு அவன் தாயாகவும் இருக்கின்றான் தந்தையாகவும் இருக்கின்றான் என்பதை அந்த ஒரு சொல்லிலே காட்டி, பிஞ்ஞகன், பிஞ்ஞகன் என்றால் சிவபெருமானுடைய ஜடாமுடிக்கு பிஞ்ஞகம் என்று பெயர். அந்த ஜடாமுடியிலே தலைக்கோலங்கள் இருக்கின்றன, தலை அணிகள் இருக்கின்றன. தலையில் அணியும் அணிமணிகள் என்னென்ன அணிமணிகள் சிவபெருமானுக்கு? இளம்பிறை, நாகாபரணம், கங்கை, இவையெல்லாம் இறைவனுக்கு தலைக்கோலங்களாக விளங்கி அவனுடைய ஜடாமுடிக்கு விரிசடைக்கு, வெள்ளந்தாழ் விரிசடைக்கு பிஞ்ஞகம் என்று பெயர். இன்னொரு பொருள், இந்த உலகம் உயிர்களெல்லாம் ஒடுக்குகின்றவனும் அவனே, ஊழிக்காலத்தின் பின்னால் மீண்டும் படைப்பவனும் அவனே என்ற பொருளில் பிஞ்ஞகன் என்ற சொல்லும் வரும். பேரருளாளன், அளவற்ற கருணையாளன், அளவிலா பெம்மானே என்று பாடுவது போல அவனுடைய ஆறா அமுதே அளவிலா பெம்மானே என்று பாடுவது போல ஆரமுதே அருள்படுத்த கனியே சுவையே ஆர் அமிர்தே என் கண்ணே என்று தாயுமானவர் பாடுவார். ஆர் அமிர்தாய் அன்னிக்கும் ஐயாற்றான் கான் என்று அப்பர் பெருமான் பாடுவார். அப்படி அவனுடைய பேரருள் ஆறா அமிர்தமாக விளங்குகின்றது. ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி என்று சொல்வது போல அவனுடைய பேரருட்தன்மை விளங்குகின்றது.
காகம் உறவு கலந்துண்ணக் கண்டீர் சிவபோகமென்னும் அகண்டாகார சிவபோகமென்னும் இன்ப வெள்ளம் பொங்கித் ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குது ஐயோ இன்புற்றிட நாம் எடுத்த இனி பிறவி தேகம் விழுமுன் புசிப்பதற்குச் சேரவாரும் ஜெகத்தீரே என்று தாயுமானவர் அழைப்பது போல அவனுடைய பேரருள் பொங்கித் ததும்பி பூரணமாய் விளங்குகின்றது. அந்த காகங்களெல்லாம் கரைந்து உண்ணுகின்ற பொழுது நம்மையும் சேரவாரும் ஜெகத்தீரே என்று தாயுமானவர் பெருமான் அழைத்து அவனுடைய பேரருள் வெள்ளத்தை புசிப்பதற்கு வாருங்கள் என்று அழைப்பது போல திருமூலரும் அழைக்கின்றார். பேரருளாளன் இறப்பிலி. எப்படி பிறப்பு இல்லையோ அப்படியே அவனுக்கு இறப்பும் இல்லை. போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனவன். ஆனால் நம்முடைய பிறப்பை அறுப்பவன். பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. அப்படி பிறப்பை அறுக்கின்ற பேர் அருளாளனாக விளங்குகின்றவன் அவன். பேரின்ப வெள்ளம் துறப்பிலி. துறப்பிலின்னா இடைவிடாது நம்முள் இருப்பவன், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காது இருப்பவன். நீங்காதான் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்பது போல அவன் இமைப்பொழுதும் நம்முடைய நெஞ்சிலிருந்து நீங்காதவன், இடையீடு இல்லாது இன்பம் தருபவன். துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. அவனை தொழுவார்க்கு மறப்பில்லாமல், அதாவது அஞ்ஞானத்தை நீக்கி மெஞ்ஞானம் அருள்கின்ற தெய்வமாக அவன் இருந்து அருள்கின்றான். எப்படி அவனுடைய திருவடியை பற்றி கொண்டால், அவனுடைய திருவடியை பற்றி கொள்வதற்கு மிகவும் கடினம். தவம் இருந்தால்தான் அதனை பெற முடியும். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன முத்தி கொடுப்பன மொய்த்து இருண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன. இறைவனுடைய திருவடி நம்முடைய பழவினைகளையெல்லாம் தீர்ப்பன. அந்திப் பிறையணைந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே என்று தேவாரம் பாடும். அப்படி பெருமானுடைய திருவடிகளை, பேரருட்தன்மையை நாம் பிடித்து கொண்டால் நம்முடைய அஞ்ஞானமெல்லாம் நீங்கி விஞ்ஞானம் கிடைக்கும், இறையருள் கிடைக்கும் என்பதைத்தான் திருமூலர் இப்படியெல்லாம் விவரித்து நம்மை அழைக்கின்றார். பாட்டை பார்ப்போமா?
பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. நாளையும் சிந்திப்போம்.